சத்யநாராயணன் பாடுங்க. திருமதி ராணிகிருஷ்ணன் அவர்கள் மேடைக்கு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Special, special. Be careful, be careful.
ஐயா வி வி வாசன் மேடைக்கு வாங்க. ஜெயினுலாப்தீன் அவர்கள் மேடைக்கு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கு மேடையில் அமர்ந்திருக்கின்ற மூத்த தலைவர்களை, முன்பக்கமாக அமர்ந்திருக்கின்ற பாதுகாப்பாக அரணாக அமைந்திருக்கின்ற நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற தலைவர் ஐயா அவர்களை வாழ்த்துகின்றோம். காரணம், முஸ்லிம்களுடைய அப்பப்போது உள்ள தொந்தரவுகளை நாடாளுமன்றத்திலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களிடமும் எடுத்துரைத்து நம் சமுதாயத்திற்காக இடையில் எந்த விதமான உணவுகளை அருந்தக்கூடாது, தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது. பொதுவாக முக்கியமாக புறம் பேசுதல் கூடாது, ஒருத்தரை ஒருத்தர் புறம் பேசுதல் கூடாது, ஏசுதல் கூடாது. இதுதான் நபிகள் நாயகனுடைய அரும்பெரும் சொற்கள் என்பதனை இந்த இடத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த சிறுபான்மை மக்களுக்கு எப்போதும் சிறுபான்மை மக்கள் இவ்வாறு கஷ்டப்படுகிறார்கள், இவ்வாறு சிரமப்படுகிறார்கள். அந்த சிரமத்தை தீர்ப்பதற்கு இது ஒரு நல்ல வழியாக சட்ட நுணுக்க அறிஞர்கள், இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த அறிஞர்கள்
ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளான மீலாது நபி, அது எல்லா அரசியல் கட்சிகளும் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. இரண்டாவது, இஸ்லாமியர்களுக்கு மிகவும் முக்கியம் ரமலான் மாதத்திலே நோன்பு நிற்பது. அந்த நோன்பை துறப்பதற்கு இஃப்தார் என்ற நிகழ்ச்சியை தமிழகத்திலே முதல் முதலாக நடத்தி காட்டிய ஒரு தலைவர் மக்கள் தலைவர் மூப்பனார் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்னையும் நண்பர் அயாத் கான், நம்முடைய மரியாதைக்குரிய அமித் பாய் மூவரையும் அழைத்து, எல்லோரும் மீலாது விழா நடத்துகிறார்கள், நாம் ஏன் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என்று சொல்லி தேனாம்பேட்டை விஜயராகவாச்சாரி சாலையிலே இருக்கின்ற அஞ்சுமன் ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கின்ற இல்லத்திற்கு சென்று அவர்களோடு நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி அதற்குரிய பணத்தையும் கொடுத்து அங்கே நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை முதல் முதலாக நடத்தி காட்டிய தலைவர் மக்கள் தலைவர் மூப்பனார் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பிறகுதான் மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை நடத்த ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்ல, மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற வரை தன்னுடைய சொந்த பணத்திலே இஸ்லாமியர்களுக்கு நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சியை நடத்தி அவருடைய உண்ணா நோன்பை துறக்க செய்தவர் தலைவர் மூப்பனார். அவருக்கு பின்னாலே தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதை போல தொடர்ந்து அவருடைய மகன் மக்கள் தளபதி ஜி கே வாசன் அவர்கள் இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆரம்பத்திலே மார்ச் 7ஆம் தேதி இந்த நிகழ்ச்சியை நடத்தலாம் என்று நாங்கள் தலைவரிடம் சொன்னோம். ஆனால் எனக்கு தெரியவில்லை, தலைவர் அவர்கள் வேண்டாம் வேண்டாம், மார்ச் 23ஆம் தேதி நடத்துங்கள் என்று சொன்னார். எனக்கு புரியவில்லை ஏன் தலைவர் இப்படி சொல்லுகிறார் என்று. இஸ்லாத்திலே அதிலே குறிப்பாக ரம்ஜான் மாதத்திலே அந்த கடைசி 10 நாட்கள் தான் முக்கியமான நாட்கள். அந்த 10 நாட்களிலே தான் இறைவன் அவர்கள் திருக்குரானை நமக்கு அருளிய அந்த லைலத்துல் கத்ர் வருகின்ற நாள். எனவே இஸ்லாமியர்களுக்கு முக்கியமான அந்த 10 நாட்களிலே ஒரு தேதியை 23ஆம் தேதியை தேர்ந்தெடுத்து இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை தலைவர் வாசன் அவர்கள் நடத்த சொல்லியிருக்கிறார்.
ஐயா காரை விட்டு இறங்கி வருகிற போது லிவிங்ஸ்டனும் சார்லஸும் ஐயா வரவேற்று வந்தார்கள். ஐயா மேடைக்கு வந்து அமர்ந்த முன்பு நல்லா நாமம் போட்டிருக்கிற பெருமாள் பற்றி பாடுகிற அண்ணன் சத்யநாராயணன் அவர்கள் அருமையாக அல்லாவை பற்றி பேசினார்கள். அல்லாஹ் பாடினார்கள், அற்புதமாக இருந்தது. இதுதான் மனித நிலைக்காட்டுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறோம். மதசார்பின்மை மதசார்பின்மை காட்டிலும் மத ஆர்வம் என்பதை காட்டிலும் மத நல்லிணக்கத்தை வளர்க்கிற வலியுறுத்துகிற இயக்கம் தமிழ் மாநில காங்கிரஸ் என்பதை இந்த விழாதான் சாட்சி.
என்ன ஆச்சரியம்! சத்யநாராயணனுடைய பாடலிலே பெருமாளை ஜெயித்துக் கொண்டிருக்கிற சத்யநாராயணனுடைய குரலிலே அல்லாஹ்வினுடைய வார்த்தை அற்புதமாக வந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற நண்பு பண்புகளை, கலாச்சாரத்தை காக்க வேண்டிய இந்த தமிழகத்தில் அரசியலுக்காக மதத்தை கையிலே பிடித்துக் கொண்டிருக்கிறார் சூழ்நிலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் சமூகத்தை பிரிக்கிற சூழ்நிலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் மாறி வர வேண்டும் என்று சொன்னால் தலைவர் ஐயா வாசனை போல ஐயா காமராஜர் வழியிலே, ஐயா மூப்பனார் வழியிலே எல்லா சமுதாயத்திலும் இணக்கமான தலைவர்கள் தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிற கால சூழ்நிலை மாற வேண்டும் என்பதுதான் இந்த இஸ்லாம் நன்னாளிலே, ரம்ஜான் நோன்பு திறப்பு நாளிலே நாம் வேண்டுகொள்ள வேண்டிய சபதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரம்ஜான் நோன்பு மாதம் புனிதமான மாதம், 9வது மாதம், இஸ்லாத்துடைய மாதத்திலே 9வது மாதத்திலே ரம்ஜான் நோன்பு திறக்கிறோம். 5 முக்கிய கடமைகள் இருக்கிறது. இஸ்லாமியாக பிறந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு 5 முறை தொழ வேண்டும். ஒரு முறையாவது மக்காவுக்கு சென்று வர வேண்டும். தன்னுடைய வருமானத்திலே 2.5% ஜகாத்தாக கொடுக்க வேண்டும், தானமாக கொடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு ஈகை திருநாள் ஈகையாக கொடுக்க வேண்டும். ஈதல் இசைப்பட வாழ்தல் என்று சொல்வார்கள், இதை ஈகையாக கொடுக்க வேண்டும். இப்படி இஸ்லாமியருடைய கடமைகளை, நல்ல கடமைகள் எல்லாம் வலியுறுத்திக் கொண்ட இந்த தேசத்தில் சில சக்திகள் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என்று பிரித்து அரசியல் செய்கிற சூழ்நிலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதெல்லாம் மாறி தலைவர் வாசனை போன்ற தலைவர்கள் தமிழகத்திலே, இந்தியாவில் அரசியலிலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது அண்ணன் பெருமையோடு அப்பா சொன்னார்களே, எங்கள் இனத்துக்கு ஒரு பிரச்சனை, எங்கள் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்கிற போது எங்களுக்கு உங்களுக்கு டெல்லியிலே ஒரு இருக்கிறார் என்று வார்த்தை சொன்னார்களே, அந்த அரசியல் சூழ்நிலை தமிழகத்திலே வளமாக வலிமையாக வர வேண்டும். அப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருப்பேன் என்று சொல்லுகிற ஆளுமை அரசியலுக்காக இல்லாமல் அரசியலை தாண்டி சிந்திக்கிற தலைவர் ஐயா வாசன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இதுதானே முதல் நல்லிணக்கம். பெருமையோடு அப்பாஸ் அவர்கள் நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற ஹயாத்கான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தலைவர் மூப்பனார் அவர்கள் முதலிலே 90லே துவங்கினார்கள். முதன் முதலாக இப்தார் நோன்பு இஸ்லாமியர்களுக்கு, ஏழை இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு எல்லோரும் வந்து இந்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொடுத்து பெருமைப்படுத்தி தலைவர் ஐயா மூப்பனார் தான் துவக்கி வைத்தார்கள். அதை அரசியலுக்காக துவக்கவில்லை, ஒரு உணர்வோடு துவக்கி வைத்தார்கள் பெருமையை சொன்னார்கள். அதை அண்ணன் மனோகர் அவர்கள் ஆமோதித்தார்கள். அப்படிப்பட்ட ஐயாவுடைய வழியிலே வந்து கொண்டிருக்கிறார் அத்தனை பேரும் இந்திய தமிழ் இந்த விழாவின் மூலமாக தமிழகத்து மக்களை, இந்திய திருநாட்டு மக்களை வேண்டுகோள் விடுப்பதெல்லாம் இறைவனுடைய பெயராலே, மதத்தின் பெயராலே, மொழியின் பெயராலே தேசத்தை பிரிக்காமல் எல்லோரும் ஒன்றுபட்டு மத நல்லிணக்க விழாவாக இருந்து, மத நல்லிணக்க நாடாக இருந்து இந்த தேசத்தை காப்பதுதான் நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும் சொல்லி இஸ்லாத்துடைய இந்த நோன்பு திறப்பு நாளை கூறிக்கொண்டு, சூரியன் உதயமாகிற நேரத்திலிருந்து அஸ்தமாகிற வரை
கட்சியின் சார்பிலே நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை மிக நல்ல முறையிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய சிறுபான்மை அணியினுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகளை நான் வாழ்த்துகிறேன், நன்றி கூறுகிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு முக்கிய பொறுப்புகளிலே இயக்கத்திற்கு பலம் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சிறுபான்மை சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயக்கத்தினுடைய மதிப்புக்குரிய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, மாவட்ட நிர்வாகிகளே மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கிற அனைவருக்கும், குறிப்பாக இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய வழியிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மை என்ற ரீதியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் இஸ்லாமிய மக்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிறுபான்மை மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் கட்சியாக மட்டுமல்லாமல் மத்திய அரசும் மாநில அரசும் சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்கின்ற திட்டங்கள் உரிய முறையிலே சரியே அவர்களுக்கு போய் சேரக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கண்காணிக்கின்ற கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் நண்பர்களே, இன்றைக்கு நாட்டினுடைய வளர்ச்சியிலே சிறுபான்மை மக்களுடைய பங்கு பெரும் பங்கு. எனவே சிறுபான்மை மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்து அவர்களோடு என்றைக்கும் துணை நிற்போம் என்ற உறுதியை இந்த நல்ல நாளிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தெரிவித்து விடைபெற விரும்புகிறேன். வணக்கம். நன்றி.
செய்த ஒரு சில காரியங்களை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதலில், கொரோனா காலகட்டத்திலே நமது இஸ்லாமியர்கள் ஹஜ் செய்வதற்காக விமான சேவை வந்து ரத்து செய்யப்பட்டது கொரோனா காலகட்டத்தில். அப்போது சிறுபான்மை நலத்துறை அமைச்சர், மத்தியிலே சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் முக்தார் அப்பாஸ் நக்வியிடம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர், மாநிலங்களவையின் உறுப்பினர் மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசன் அவர்கள் எல்லா இஸ்லாமிய கட்சிகளும் அறிக்கை மட்டும் விட்டனர். தலைவர் அவர்கள் மட்டும்தான் அதனை நேரில் சென்று இஸ்லாமியர்களுக்கு கொச்சியிலிருந்து விமானம் சென்றால் அவர்களுக்கு அது மிகவும் சிரமமாக இருக்கும். அதனால் சென்னை விமான நிலையத்தில் திருச்சியில் இருந்து அவர்கள் பயணம் செய்தால் அது ஏதுவாக இருக்கும் என்று கூறியவர். கர்நாடகாவிலே ஹிஜாப் அணிய வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு சர்ச்சை நிகழ்ந்தது, அனைவருக்கும் தெரியும். கர்நாடகாவிலே ஒரு சில கட்சிகள் ஹிஜாப் அணிய வேண்டும், ஒரு சில கட்சிகள் அணிய வேண்டாம் கூறினார்கள். ஆனால் எங்கள் தலைவர் மட்டும்தான் இஸ்லாமியர்களுடைய மத உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்று கூறினார். ஆதலால் இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர்களுடன் தலைவர் அவர்கள் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இருக்கிறார். அதனால் அரசன் எவ்வழியோ அவ்வழியே நாங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உலக இஸ்லாமியர்கள் அனைவருக்கும் ஈதுல் ஃபிதர்.